Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. அவியல் கூட்டு செய்ய போகிறோம். அது எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவியலுக்கு 6-7 வகையான காய்கள் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தவரங்காய், மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸ் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதில் தண்ணியில் நறுக்கி ஊற போட்டு வச்சுருக்கேன். காய் கருப்பாக மாறாமல் வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காக தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்து அவியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காய்கள் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு 1 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் அடிக்கவும் ஆஃப் பண்ணிடணும். மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. இது சேர்த்து நல்லா வலுவலுன்னு அடிச்சுக்கலாம். ஒரு விசில் அடிக்க வச்சு இறக்கியிருக்கோம். இப்போ அடுப்பில் வச்சு அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். அவியலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெய் அவியலுக்கு சேர்த்துக்கலாம். அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் முக்கியமாக சேர்க்கணும். அவியல் தேங்காய் எண்ணெயில தான் நல்ல ருசியாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிண்டி விட்டு இறக்கிக்கலாம். அவியலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். அவியலுக்கு தாளிப்பு கொடுத்தாச்சு. அவியல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவியல் கூட்டு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. இந்த அவியல் கூட்டு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் ஆன் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க.